அந்த புட்டை அத்து போட்டு வந்தான்.
எந்தடா புட்ட?
6 லட்ச ரூபாய் வாங்கினேன். ஓட்டை கட்டின போய் அந்த புட்டை ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தான்.
ஆமா. டேய் டேய், எங்க இருக்குது புட்ட?
யா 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 புட்டா எங்க இருக்குதா?
எங்கடா இருக்குது?
மானம் போடு மானம் மானம்.
டேய்
அவன் தான் கூட்ட கட்டுன்னு வந்தான். அதை சொல்லுகிறடா டேய், அதை சொல்லுகிறடா வாழ்த்தி போடா டே. ஐயா ஏய் ஆமாங்க.
இருந்தாலும் எப்படி விடைபெற்று வந்துவிட்டோம். இருந்தாலும் என் நாட்டு மன்னனுக்கு மகனாக பிறந்துவிட்ட காரணத்தினால் தட்டு கேட்க யாரும் இல்ல தைரியத்தால் என் நாட்டில் செய்யாத குற்றங்களை கிடையாது.
ஏய் ஆமாங்க. யாருமே இல்லை. ஆமாங்க.
நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக மன்னனுக்கு தந்தைக்கும் தெரியவே கூடாது.
ஏய் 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 ஆமாங்க.
இருந்தாலும் நகரோட சுத்தி கொண்டு வருகின்றோம்.
எதுவுமே தெரியாது. ஆமாங்க.
எந்த பெண்ணும் கண்ணில் தென்படவில்லை. டேய் பார்த்தாயா? அதற்கும் பொத்தமர்களும்
இத முன்னாடியே சொல்லிட்டாங்களே. எங்க பொண்ணு தான் பார்க்கணும்னு சொல்லியிருந்தா எனக்கு தெரியாது.
ஏன் சபாஷ், உன்னதான் தேடி வரேன். எங்கடா இருக்காங்க
இத முதல்ல எங்கால சொல்லக்கூடாது, சீக்கிரமா முடிச்சிட்டு இருப்பேன்.
சொல்றா? எப்படி?
எங்க வீட்டுல ஒண்ணு இருக்குதுங்க.
உங்க வீட்லயா?
எங்க வீட்டுல ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஓஹோ, உனக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம். உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகேடா. யார் அது?
எங்க செவிட்டு மாமியார் சும்மா தாங்க இருக்குது.
உங்க மாமியாருக்கு என்ன வயசு?
65 வயசு தான் ஆகுது.
65 வயசு. டேய், எனக்கு என்ன வயசு தெரியுமா?
என்ன போதாது? என்ன ஐயா?
டேய், 22 வயசு.
ஆ ஆ
உன்ன திருமணம் கூட ஆகல. இந்த மாதிரி ஊரு ஊரா 62 வயசு 63 வயசு சொன்னாக்கா யாரா இவங்களுக்கு பொண்ணு தருவாங்க?
என்ன எங்க மாமியார் சும்மா தாங்க இது.
டேய்
எப்படின்னா நெட்டி முட்டி பாரு.
வாய் மூடுதா.
என்ன ஏய் ஆமா.
இருந்தாலும் பொத்தவர்களை அங்கு சென்றால் கன்னி பெண்கள் கூட்ட கூட்டமா வருவார்கள்.
ஏய்
இதோ குளக்கரைக்கு வந்துவிட்டோம். குளக்கரையில் யாருமே இல்லை. இருந்தாலும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே தண்ணீர் எடுத்து வேண்டும். எனக்கு தெரியுமா? பூ பூக்கும் மாசம் தை மாசம், பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் வாசம்.
வாடியா வாடி.
ஐயா
பார்த்தாயா? பொத்தவர்கள் வந்துவிட்டோம்.
ஆமாங்க.
இருந்தாலும் எந்த பெண்ணும் கண்ணில் தென்படவில்லை.
ஏய் தென்படவில்லை ஐயா.
இருந்தாலும் மறைந்திருந்து பார்ப்போம்.
பாபம் புறப்படு.
புறப்பட்டு வாடா.
தாய்களையோ என் தாத்தையும் அழைத்தான் எனக்கு காமதேவனே.
அடைத்தான் எனக்கு காமதேவனை.
தாய்களையோ வாய்க்காலையோ
அடப்பா,
படைத்தான் எனக்கென காதல் செவ்வாட்டையோ திரைக்கோட்டையோ படைத்தான் கிடைக்கின்ற வரை மனதினில் கூடி நினைவுகள் ஓடு வந்ததாரனே சொல்லடி என்ன வேண்டும் கேளடி.
எனக்கு ஒரு காதல் தேவதை. ஐயா
அட அட அட, பார்த்தாயா?
டா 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 டா.
என்னடா பண்ணி ஓடுற?
சொல்லுங்க ஐயா.
டேய், பார்த்தாயா? என்ன ஒரு இனிமையான குரல் பார்த்தாயா?
குரலுங்க.
அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாரா இருக்கும்?
ஆமா தெரியும், எனக்கு தெரியும்.
யாரா இருக்கும்? யாரு?
யார் தெரியுமா?
யாரா?
அந்த பொண்ணு தான் இருக்கும்.
எந்த பெண்ணு?
சிரிக்காதடா பொட்டா.
எந்த பெண்ணு?
அதான் பாட்டு பாடணும் பைசா.
அதே பெண்ணு.
ஆ ஐயா
டேய், இருந்தாலும் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து போவோம். அந்த பெண்ணை யார் என்று கண்டுபிடிக்கணும்.
புறப்படு.
நான் தூங்கி ஏறும் வண்ணம் அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. நான் தூங்கி ஏறும் வண்ணம் அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. பால்மேனியோ
எங்க போனாங்க?
அதனால் எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூட குமாரி நாடு வந்ததாரனே சொல்லடி என்ன வேண்டும் என்று கேளடி. இதோ நானோ குடத்தை எடுத்துக்கொண்டே குளக்கரைக்கு வந்து வெகு நேரமாகிவிட்டது. ஆற்றுக்கு சென்றிருக்கிறார்கள். நான் மீண்டும் வீட்டுக்கு வந்திருப்பாரு. உடனே வீட்டுக்கு செல்ல வேண்டுமே.
ஆய் ஆய் மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா.
டேய், மாட்டி எங்கடா மாட்டிக்கேனா? யார் கீனா? டேய், பார்த்தாயா?
ஆமாங்க,
அட அட, என்ன ஒரு அழகு! டேய்
சூப்பர் பிகர் வாய்,
ஓயா,
சூப்பர் பிகர் மாத்தி.
டேய், இருந்தாலும் அந்த பெண் யார்?
ஐயா யார்?
என்ன நாட்டு தலைவர்? அவளோட பேர் என்ன? சீக்கிரமா கேட்டு வா.
ஆதார் கார்டோட வரம்பு நைனா. இப்ப எப்படி அண்ணன் கேட்க போறேன் பாரு. இங்கிலீஷ் தெரியுமா உங்களுக்கு? அண்ணனை பார்த்து கத்துங்க. இப்ப பேச போற பாரு அண்ணன் இங்கிலீஷ்ல.